வணக்கம். இன்று இந்த ஐரோப்பாவில் நடந்த வெளிநாட்டு மக்களுக்கான எதிர்ப்பு ஊர்வலங்கள் பற்றி மிகச் சுருக்கமாக பார்க்கலாம். விரிவாக பார்க்கறதுக்கு நிறைய புள்ளி விவரங்களோட நாங்கள் சொல்ல வேண்டும். குறிப்பாக அமெரிக்காவில் நடந்த ஒரு ஊர்வலம் பார்த்துருப்பீங்க. அது வந்து ஒன்றரை அமெரிக்காவில் யூகேயில் நடந்த ஊர்வலம். அதில் 1.5 மில்லியன் 10.5 10 15 15 லட்சம் மக்கள் அளவில் கலந்து கொண்ட செய்தி பொதுவாக இருக்குது. அதை விட குறைவாக தான் இருந்தது. ஒரு 10 லட்சம் என்று சொல்கிறவர்களும் இருக்கிறார்கள். இப்போ இந்த எப்படி என்று சொன்னால் அந்த இந்தியருக்குன்னு சொல்லி எதிர்ப்பு வந்தது. இந்தியா ஆண்டில் அது பொதுவாகவே வெளிநாட்டவருக்குன்றதான் அது. ஆனால் இந்தியாவை மையப்படுத்தியும் சில கருத்துக்கள் வந்ததாக அறிஞ்சிருக்கிறேன். இப்போ நீங்கள் அதில் மதன் கௌரி போட்டிருந்ததை பார்த்துருப்பீங்க. மற்றது பொக்கிஷம் தோழர் அவர் போட்டிருந்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுகளில் நிறைய புள்ளி விவரத்தோட நிறைய விடயங்கள் சொல்லியிருப்பினோம். மேலும் நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம், பார்க்கலாம். இது கொலண்டில் நடந்தது. ஜெர்மனியில் பெரிய அளவில் நடக்க இல்லை. ஆனால் அது பற்றிய பிரச்சனைகள், அது பற்றிய கருத்துக்கள் எல்லாம் நிறைய நடந்தது. பிரான்ஸில் அதுக்கான ஒரு ஊர்வலம் நடந்தது என்று நான் அறிஞ்சிருக்கிறேன். அது சரியான ஒரு ஒரு மக்கள் தொகை எனக்கு தெரியாது. என்னண்டா இப்போ ஐரோப்பா தழுவி அது நடக்குதுன்னு வச்சுக்கொள்வோம். இது வந்து எப்படி பார்க்கணுமெண்டா, அவர்கள் வேலைக்காக முதல் கூப்பிடுறார்கள், மாணவர்களை கூப்பிடுறார்கள். ஏன்னா ஒரு மல்டி இதில் நான் சொல்ல வாரது என்னண்டா, உலகம் வந்து ஒரு மல்டி கல்ச்சரில் பல்லின மக்களும் உலகத்தில் வாழலாம்ன்றதும், அந்தந்த நாட்டுக்கு போன மக்கள் அந்த மொழியும் அந்த கலாச்சார பண்பாடுகளோட வாழைக்குள்ள அந்தந்த நாடுகள் அதை ஏற்றுக்கொண்டு இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் இந்தியாவை எடுத்தால், இந்தியா ஒரு பல்லின கலாச்சாரம் உள்ளே ஒரு பல நாடுகளை பல மாநிலங்களை உள்ளடக்கிய நாடாக இருக்கிற அது மாதிரி உலகம் ஒரு நாடாக வார நேரத்தில் ஒரு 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 பல்லின கலாச்சாரத்தோட எல்லாரும் வாழலாம், வாழ வேண்டும் என்றதான் என்னுடைய கருத்து. அதை வந்து அந்த அந்த நாட்டு மக்களும் அந்த நாட்டு மக்களுடைய அரசுகளும் ஏற்றுக்கொள்ளும். ஆக தனியாக இடதுசாரி, அதை மார்க்சிய சிந்தனை உள்ள கம்யூனிச கட்சிகளும் மற்றும் சிறு சிறு இடதுசாரிகளும் தான் வெளிநாட்டு மக்கள் இங்கே ஐரோப்பாவிலேயோ அமெரிக்காவிலேயோ மற்ற இந்த ஊர்வலம் நடத்தின கொலன் நாட்டிலேயோ நாங்கள் வாழணும், அவர்கள் இங்கே இருக்கணும் என்ற பக்கம் நியாயத்தை கதைக்கிறதா இருக்கிறார்கள். மற்ற வலதுசாரிகள் எப்பவும் அது இல்லை. வலதுசாரிகள்லாம் உண்மையில ஊர்வலம் வச்சவை. இப்போ இதில் வலதுசாரி அப்போ அவைகள் எப்படி உலகளாவி பார்க்குறார்கள்ண்டா, ஒரு மனிதகுலம் வந்து இந்த பூமியில் எங்கும் வாழலாம் என்ற அந்த ஒரு மார்க்சிய கொள்கையோடு சேர்த்து தான் இடதுசாரிகள் அதை பார்ப்பினோம். அப்போ நாங்கள் தேசியம் தேசியமா யான்றதுக்கு அங்கால வந்து வந்து குடியேறுற நாடுகளை அந்த மக்கள் ஏற்றுக்கொள்ளணும், அக்செப்ட் பண்ணி வாழ வைக்கணும். அது அந்தந்த நாட்டுகளுடைய சட்டத்தை பொறுத்தும் உரிமையும் கடமையும் என்ற கொள்கை கீழே அது வரும். எனவே இப்போ இதில் நாங்கள் இதில் எப்படி சொல்லலாம், அது அவர்களுடைய உரிமை. வலதுசாரியோ இடதுசாரியோ தங்க எல்லாரும் தேசியம் தேசியம் தான் என்று பேசுவீங்கண்டா, இலங்கையில் இருக்கிற ஆக்களும் தேசியம் என்று கதைப்போமுண்டா, இந்தியாவில் இருக்கிற நாங்களும் தேசியம் என்று கதைப்போமுண்டா, சவுத் ஏசியாவில் இருக்கிற நாடுகளை தான் மையம் கொண்ட பேர் கதைச்சது, அதோட ஆப்பிரிக்காவும் வரும். அதாவது நீங்கள் உங்களோட உங்களோட நாட்டுக்கு போகணுமென்ற மாதிரியான அந்த அந்த கருத்துக்கள் சிலது வந்தது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்குங்க. அப்போ அதில் எப்படி பார்க்கணும்னு சொன்னால், அப்போ இந்த மல்டி கல்ச்சர் இந்த இது உடையுது. அப்போ வலதுசாரியோ இடதுசாரியோ தேசியம் என்று கத்துற நாடுகளுக்கு இல்லை நாங்கள் தேசியம் என்று கதைக்கிற ஆட்கள்னு சொன்னால் அவர்கள் சொல்கிறதுல நியாயம் இருக்குன்றும் வருகுது. இன்னொரு பக்கம் எங்களை போல ஒரு மார்க்சிய ரீதியில் உலகளாவிய ரீதியில் உலக சமாதானம் அடைகிறதுக்கு பல்லின கலாச்சாரம் கொண்ட ஒரு உலக அமைப்பொண்டு வரும், வந்து சேரும், அதை அந்தந்த தேசியங்கள் ஏற்றுக்கொள்ளணும் என்றதுதான் அந்த என்னுடைய நிலப்பாடு. இது வந்து பொதுவான இடதுசாரிகளோட நிலைப்பாடும் அதுதான். அப்போ நாங்கள் வந்த நாட்டில் இப்படி பார்ப்போம், வந்த நாட்டில் அந்தந்த நாட்டு கலாச்சாரத்தோட வந்து சேர்றதா அல்லது இருக்கிற நாட்டுக்கு அந்த கலாச்சாரங்களை காட்டாமல் நாங்கள் அளவோட அதை எங்களோட வீட்டுக்குள்ளே வச்சுக்கொண்டு கவனமாக அதை பாவிச்சு பாவிச்சு எதிர்கால சந்ததி வந்து அந்த கலாச்சாரத்துலேருந்து விடுபடும். விடுபடைக்குள்ள அந்தந்த எங்கெங்கே போச்சுனமோ அந்த கலாச்சார நாட்டோட மொழி மொழி தான் முக்கியம், மொழியோட அவள் போவினம். கலாச்சாரம்ன்றது நான் இதில் ஒரு சும்மா ஒரு வசனத்துக்கு உங்களுக்கு அது விளங்குறதுக்காக கதைக்கிறேனே தவிர அப்படி இல்லை. கலாச்சாரம் என்று ஒரு நாளும் இருக்க போகிற இல்லை. கலாச்சாரம் மூட நம்பிக்கையோட கலந்தது. கலாச்சாரம் எப்போ மாறிக்கொண்டிருக்கும். அது வடிவங்கள் மாறும். உடுப்புண்டா உடுப்பும் மாறும், கணக்க உணவு பழக்கம் எல்லாமே மாறிக்கொண்டு போகும். அப்போ பண்பாடுன்னு சொன்னால் அது வேறு, பண்பாடு முற்றிலும் வேறுபட்ட கலாச்சாரம் அல்ல அது. கன பேர் அதை ஒன்று சேர்த்து வச்சிருக்கணும், அது தவறு. ஏனென்றால் நல்லவற்றை நாங்கள் கலாச்சாரத்திலேருந்து நல்லவற்றை நாங்கள் எடுத்தோம்டா, நல்லவைன்னு சொன்னால் பொதுவாக மனித குலத்துக்கு பொருந்துறதாக இருக்கணும். நல்ல விடயங்கள், சக மனிதனை அடிக்கக்கூடாது அல்லது கணக்கு வரும் அது. இப்போ உதாரணத்துக்கு எங்களோட கீழ தேசத்தில் இருக்க கலாச்சாரமோ அந்த ஏற்றத்தாழ்வு, சமூக ஏற்றத்தாழ்வு, அவர் அவர் உயர்ந்தவர் இவர் தாழ்ந்தவர், இந்த இதுகளெல்லாம் கலாச்சாரத்துக்குள்ளே தான் இருக்கும், பண்பாட்டுக்குள்ளே இருக்காது. பண்பாடு இதெல்லாம் நீங்கின ஒரு புது வடிவம்தான், பண்பட்ட வடிவம்தான் பண்பாடு. ஓகே, அதை நீங்கள் விளங்கி கொள்ளுங்க. அப்போ நான் இதில் சொல்ல வாரது, இந்த வந்த நாடுகளில் நாங்கள் சிக்கனமாக எளிமையாக வாழ்கிறோமா? இந்த நாட்டு மக்கள் ஒரு 20% மிக மிக 20 இல்லை, 20 வீத 15-20% தான் மிக ஆடம்பரமாக வாழுவினா. 80% மக்கள் சிக்கனமாக எளிமையாக வாழுவார்கள். எங்கே? ஐரோப்பா நாடு. ஐரோப்பாண்டா நான் அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியாவை இதில் சேர்க்கிறேன். அப்போ அவர்களுக்கு அவர்களே ஓடாத கார், அவர்களே பாவிக்காத ஒரு விடயங்களை வெளிநாட்டவர்கள் பாவிக்கல அவர்களுக்கு அந்த துவேச மனப்பான்மை வருது, மனித இயல்பில் வருது. ஆனால் வரக்கூடாது, வருது. அப்போ நாங்கள் அந்த ஆடம்பரம் வந்து எந்த ஆடம்பரம், நாங்கள் உழைக்கிறோம், நாங்கள் செலவழிப்போம், எங்களுக்கு என்ன, நாங்கள் 1 லட்சத்துக்கும் கார் வாங்குவோம், 50,000க்கும் வாங்குவோம்னு சொல்லுவினோம். ஆனால் ஒரு டாக்டராக இருக்கிறவரோ, ஒரு வேலைக்கு போகிறவரோ, ஒரு ஆசிரியராக இருக்கிறவரோ ரெயினில் தான் போயினோம். உழைப்பாளி, தொழிலாளி எல்லாரும். அப்போ எல்லாரும் வந்து ரெயினை பாவிக்கணும், பஸ்ஸை பாவிக்கணும், கார் வச்சிருக்கணும். கார் வச்சிருந்தாலும் எளிமையான சின்ன கார் வச்சிருக்கணும். ஸோ இப்போ மிகப்பெரிய ஆடம்பரமான பகட்டான கார் வந்து வெளிநாட்டாக்கள் ஜேர்மன்காரர், ஜேர்மனை நான் உதாரணத்துக்கு எடுத்தால் ஜேர்மன் காரை விட, ஜேர்மன் கார் வச்சிருக்கிறத விட வெளிநாட்டு ஆக்கள் பெரிய காரை வாங்கணும். என்ன தங்களுக்குள்ள போட்டியும் அந்த அது ஒரு கீழ்த்தரமான அறிவீனமான வாழ்க்கை. அது அங்கே இருந்து அந்த ஆசியாவிலிருந்து கொண்டு வந்த கலாச்சாரத்தை இங்கே பாவிக்கணும். வெள்ளைக்காரர் வந்து தேவைக்கு தான் கார் வச்சிருக்கிறார், பெருமைக்கு வச்சிருக்கிறார். அதால சின்ன கார், அளவான கார், வேலைக்கு அளவாக பார்க் பண்ண இலகுவாக எடுப்பினோம். ஒரு ரெண்டு விதமான ஆட்கள் தான் மிக இதான கார் விலை கூடினதை வாங்குவேன், 2 அல்லது 10 வீதம் வைங்க. அந்த காரும் கூட அவை தேவைக்கு தான் ஓடுவினோம், பெருமைக்கு ஓடுறதுக்காக வாங்குற இல்லை, தங்களுடைய ஆசைக்காக அதை வாங்கி ஓடினோம் என்று எடுக்கலாம். வேலைக்கு போவினோம், வேலைக்கு காரை நிப்பாட்டிட்டு ரெயினில் போவினோம். எல்லார்ட்டும் லைசன்ஸ் இருக்கும் இங்கே ஐரோப்பாவிலேயோ இல்லை, அதுக்காக கார் வாங்குற இல்லை, அதுக்காக வாகனம் வாங்குறேன் இல்லை. அவைய தேவைக்கு வாடகைக்கு எடுத்து ஓடுவினோம். மற்றும்படி ரெயினில் பஸ்ஸில் தான் வேலைக்கு போகணும். இதுதான் ஜெர்மன் முறைப்படி சொல்கிறேன் நான். அப்படித்தான் பிரித்தானியா. அப்போ நான் பார்த்த நேரத்தில் கூட ஒரு வீதி துப்புராக்குறவர் வந்து அங்கால களவா போய் பேப்பரை படித்து கொண்டு மணத்தியால கணக்கில் படுத்து கிடக்கிறார். அப்போ அப்படியான வெளிநாட்டுக்காரன் தான் அவருக்கு அந்த தொழில். அப்போ இங்கே வந்து தொழில் வந்து நீங்கள் மிகவும் நல்லா நேசிப்பின, எவ்வளோ படிச்சிருந்தானே எல்லா தொழிலையும் செய்வினோம். இந்த படிப்புக்கு தான் இந்த தொழில், இந்த படிப்புக்கு தான். அவர் ஒரு உதாரணத்துக்கு நான் இப்போ இதில் சொன்னால், தகவலாக ஒரு இதாக சொன்னால், இப்போ ஒரு பைலட்டாக இருக்கிறாருன்னு வைங்க, அவர் விமானம் ஓடுறார், அவருக்கு 6 மாதம் வேலை இல்லைன்னு சொன்னால் அவர் வந்து நிலத்தில் வந்து இந்த எங்கே எல்லா வேலையும் செய்வார். அது உங்களுக்கு என்ன வேலைன்னு நான் அதில் சொல்லக்கூடாது. என்ன சொன்னால் அது குறைஞ்சதாக பார்ப்பீங்களா, அது கூடுதலாக பார்ப்பீங்களான்னு தெரியாது எனக்கு. இங்கே ஒரு குறைஞ்ச வேலையும் இல்லை, கூடினதும் இல்லை. அது நான் முந்தையும் ஒரு பதிவில் போட்டிருக்கிறேன். ஏதாவது ஒரு வேலை உயர்ந்த வேலை அல்லது குறைஞ்ச வேலைன்னு எதுவும் சொல்லுவீங்கன்னா நான் ஆதாரத்துடன் நிரூபிக்கிறேன். ஒரு வேலையும் உலகத்தில் உயர்ந்ததும் இல்லை, ஒரு வேலையும் தாழ்ந்ததும் இல்லை. எனவே இந்த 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 இது உண்டு. இந்த கார் விஷயத்தை நான் இதில் சொன்னேன். அது மாதிரி வீடு பிரச்சனை இல்லை. வீடு எல்லாரும் அவைகளும் வாங்குறது கூட இங்கே 80% வாடகை தான் ஜெர்மன்காரன் இருக்கிறது. அது ஒரு சோசலிச முன்பு அந்த சோசலிச சிந்தனை இங்கே வந்து கூடுதலாக வந்தது. அது மற்றது அப்பார்ட்மெண்ட் வீடுகள் வந்து குளிருக்காக நிறைய அப்பார்ட்மெண்ட் தொடர்மாடி கட்டிடத்தில் தான் இங்கே வாழுவினம். அதில் சொந்த வீடு இருக்கும், சொந்த வீடு இல்லாமலும் இருக்கும். கூடுதலாக வாடகை வீட்டில் தான் ஜேர்மன்காரர் வாழ்கிறது. நான் ஜேர்மன்ன்றது நீங்கள் மற்ற நாடுகளையும் கிட்டத்தட்ட எடுக்கலாம். அடுத்தது எங்கடைய ஆக்கள்னு சொல்கிறதுக்கு இந்த ஆசியாக்கள் வச்சுக்கொள்ளுங்க. இங்கே வந்து சில சில இடதுசாரிகள், அதாவது தீவிர இடதுசாரிகள் வந்து மதத்தை அவர்களுக்கு பிடிக்காது. அதாவது எங்களுக்கு உதவி செய்கிற வெளிநாட்டு ஆக்கள் வாழணும், அவர்களுக்கு சட்டத்திட்டம் விசா கொடுக்கணும், நல்ல வாழ்க்கை அவர்களுக்கு எல்லாம் பாகுபாடு காட்டாமல் நடத்தணும்னு சொல்லி வலதுசாரி அரசோட மோதுற இடதுசாரிகள், அதாவது நாசின்ற அந்த ஹிட்லரோட கட்சி வந்து நாசின்னு சொன்னால் அதை வேல் வெளியேறணும், வெளிநாட்டு மக்கள் இங்கே வாழணும் எல்லாம் மேதின ஊர்வலத்தில் கோஷம் போடுறவர். ஆனால் அந்த அவையளே நோகிற அவைகளுக்கு ஒரு விஷயம் மாதிரி நாங்கள் நிறைய கோயில் கட்டுவோம். அப்போ மற்ற நாட்டையும் சொல்கிறேன், எல்லா மசூதியாக இருக்கலாம், சேச்சாக இருக்கலாம், எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு 20 வருஷத்துக்கு முதல் நிறைய கல்லெறிஞ்சு அப்போ இந்து கோயில்கள் இல்லை, மற்ற மற்ற கிறிஸ்தவ கோயில்களுக்கும் மசூதிக்கும் கல்லெறிஞ்சு அந்த பேப்பர் நான் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இது ஒரு 20 வருஷத்துக்கு முதல். அது இடதுசாரி தீவிரவாதிகள், எங்களுக்கு வெளிநாட்டாளர்களுக்கு ஆதரவானவர்கள், அவர்களுடைய இந்த வாழ்க்கை வந்து அவர்களுக்கு ஒத்து வருவதில்லை. அப்போ நாங்கள் சேர்ந்து இடதுசாரி சமூகத்தோடு சேர்ந்தோட தயார் இல்லை. ஏன்னு சொன்னால் நாங்கள் வாசிப்பு பழக்கம் இல்லை, பண்பாடு இல்லை, நாங்கள் அறிவை தேடுறே இல்லை. நாங்கள் அதே கலாச்சாரத்தை கொண்டு வந்து வச்சு தலையில் என்னத்தை வைப்போமோ, என்ன தொப்பியாக வெட்டி தொப்பியாக கட்டிட்டாங்களேண்டா நாங்கள் பழைய இதுகளை எல்லாத்தையும் போடுவோம், உடுப்பு மாதிரி ஏதோ போடுவோம்னு வச்சுக்கொள்வோம். ஸோ இப்போ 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 லண்டனை எடுத்துக்கொண்டா உண்மையாகவே எங்கட தமிழாக்கட கோயில் மட்டும் 34 இருக்குது. 30 வைங்களேன், எனக்கு கிட்டத்தட்ட யாரோ சொன்னது 34 30 வை. அப்போ வீதியில் ஊர்வலம் அந்த என்ன இந்த எங்கட என்ன தேரை வந்து கட்டாயம் கொண்டு வரணும்னு யார் எங்கே எழுதி வச்சது? தேர் வெளியே வரணுமா? இப்போ எல்லாம் என் சேச்சில் உள்ள ஜேசுநாதர் அதுக்குள்ளானே இருக்கிறார். மசூதியில் உள்ள அல்லாண்டு கும்பிட்றவையெல்லாம் அங்கே தேர் இழுக்கிற இல்லையே. அப்போ எங்களுக்கு மட்டும் தேர் இழுக்கணும். அதை எங்கட நாட்டில் வச்சிருப்போமே, நாங்கள் தானே சோம்பேறியாக இருக்கிறோம், அதை இழுத்து கொண்டு பின்னால் திரிவோம். எங்களுக்கு எல்லா வருத்தம் வரும், 50ல் சாவம், 60ல் சாவம், தேரை இழுத்து அதுக்காக ஆயிரக்கணக்கான மோட்டார் சைக்கிளும் ஆயிரக்கணக்கான காரெல்லாம் போவோம், அடிபடுவோம், சாவம், ஆக்சிடென்ட் வரும். அங்கே ஒரு கடவுளும் காப்பாற்ற இல்லை, எனக்கு ஒன்றும் விளங்க இல்லை. அந்த பக்கம் இருக்கட்டும், உங்களுக்கு நீங்களா முடிவெடுங்க. இப்போ இப்படி இருக்கேக்குள்ள இங்கே வந்து இங்கே இப்போ ஜெர்மனியில் பாருங்கள், இப்போ ஒரு ஒரு சிட்டியில் மூன்று கோயில் கட்டி மூன்றுக்கும் தேர். ஸோ அது மாதிரி இப்போ ஜெர்மனியில் கோயில் நான் முதல் கதைச்சபடியே அதில் கதைக்கலாமே, கோயிலில் ஊரில் குடியிருக்க வேணாமண்டா 100 கிலோமீட்டரா 500 கிலோமீட்டரா ஒன்றும் சொல்ல இல்லை அவர். அப்போ மூளைக்கு மூளை கட்ட வலிக்கிட்டோம். இப்போ நாளைக்கு அடுத்த சந்ததி போகிற புறையில் அதுக்கும் ஒரு நேரம் ஆபத்து வரும். ஏன்னு சொன்னால் இப்போ நீங்கள் உங்களோட நாட்டில் அது 10 லட்சம் 5 லட்சத்தை போட்டு கட்டுறோம்னு சொன்னால் அவங்க இந்த மூட நம்பிக்கைகளையும் இந்த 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 மத கலாச்சாரங்களையும் பெருசாக விரும்ப இல்லை. 18% தான் கடவுள் நம்பிக்கை ஜெர்மனியில், நோர்வேல 8%.
அப்போ நீங்கள் பாருங்கள், சுற்றி இந்த ஐரோப்பாவில் இத்தனை எல்லாமே ஒரு 20%, இத்தாலியே 22% தான் நம்பிக்கை. அங்கே வத்திக்கான் எல்லாம் இருக்குது, வத்திக்கானில் இந்த சேர்ச் எல்லாம் இருக்குது. ஆனால் மக்கள் வந்து போகிற இல்லை பெருசாக. அதான் அது போகிறத வச்சு அது திரட்சியாக தெரியும் உங்களுக்கு. அது வந்து எல்லா நாலா பக்கத்திலும் வருவினம். இப்போ அதுவும் கூட விருப்பம், தனிப்பட்ட முறையில் கும்பிடுங்க, கும்பிடாத விடுங்க, அதுவும் கூட பிரச்சனை இருக்கா இல்லையான்றது கூட பிரச்சனை. நான் சொல்ல வாரது இது வந்து ஒரு பக்குவப்படணும், ஒரு அளவாக. இப்போ 34 கோயில் கட்டுனா எவ்வளோ இடைஞ்சலாக இருக்கும். அது மாதிரி ஒவ்வொரு நாட்டில் இருந்து வந்த, பாகிஸ்தான்ல இருந்து வந்த, பங்களாதேஷில் இருந்து வந்த ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றா கட்டி கொண்டிருந்தால் நாடு ஃபுல்லாகுது. அப்போ வேலை வெட்டிக்கு போக இல்லையாண்டா அவங்க யோசிப்பாங்க, இதுக்குள்ள போகணுண்டு கொண்டு பூசை வச்சு கொண்டுண்டா இவர் வேலை இல்லாமல் எப்படி இவருக்கு வருமானம் வருது, இங்கேருந்து சாப்பிட்றார், டேக்ஸ் கட்டுறாரா நாட்டுக்கு, நாட்டில் எச்சி துப்புறார், ரோட்டில் நடக்கிறார், ரெயினை பாவிக்கிறார், பஸ்ஸை பாவிக்கிறார், ஊத்தையாக்குறார். அப்போ ஒரு நாட்டு மக்களுடைய அந்த சேதாரத்துக்கு தான் டேக்ஸ் கட்டுறது. அப்போ டேக்ஸ் கட்டாமல் நீங்கள் வாழ்றீங்களா? அப்போ அவங்களுக்கு கேள்வியாக இருக்கும். இப்போ எங்களை பார்க்கல ரேனல்ல போய்க்கல கூட இவர் உழைக்கிறாரா, இவர் அரசாங்க உதவியில் இருக்கிறாரா, எங்கட வரிப்பணத்தில் வாழ்கிறாருன்னு வந்த காலத்திலேருந்து அந்த அந்த பார்வைகள் எல்லாம் இருக்குது. ஸோ அப்போ நாங்கள் வேலை செய்கிறோம், இல்லைன்னு சொல்லி இல்லை, வேலை செய்கிறோம். உதவியில் இருக்கிற வேலும் இருக்கணும், வெளிநாட்டாக்கள் வேலை செய்யணும். அப்போ இதை துஷ்பிரயோகம் செய்கிறோம், அந்த அந்த சலுகைகளை நல்ல வடிவாக துஷ்பிரயோகம் செய்கிறோம். இங்கே குப்பை போடுறே இல்லை. இப்போ எங்கட எங்கட தமிழாக்கள் எடுத்துக்கொண்டா உண்மையில் நல்ல முன்னேற்றம். வீதியில் ரோட்டில் கிடந்த காசுகள் கூட போலீஸில் எடுத்து கொடுத்துருக்கணும், உரியவர்கிட்ட ஒப்படைச்சிருக்கணும். சுவிஸில எல்லாம் ஒரு 10,000 ஃப்ராங்க் வந்து ஒரு ஆள் அரசாங்கத்திட்ட திருப்பி கொடுத்துருக்கோம். உண்மையில் கிரிமினல் குற்றவாளி என்று தமிழாக்கள் இல்லை ஐரோப்பாவில், மிக மிக குறைவு, அரிது என்றே சொல்லலாம். அது புள்ளி விவரத்தில் இல்லை, உலக நாட்டின் 180 நாடு இருக்குது இப்போ ஜெர்மனியில் மக்கள் வாழினம் இங்கே. அது மாதிரி ஐரோப்பா நாடுகள்லாம் அப்படித்தான் நிறைய 100 150 நாட்டுக்கு மேற்பட்ட மக்கள் இங்கே கலந்து வாழ்கிறோம். ஆனால் அது கடைசி வரிசையில், அதாவது கடைசின்னு சொன்னால் குற்றச்செயல்கள் மிக குறைவு. ஆனால் இப்படியான கலாச்சார தோரணையில் வந்து அந்த கோயில் கட்டுறதை இந்த மக்கள் குறைக்கோணும், நிப்பாட்டோணும், தேரை இழுக்காமல் விடணும், இப்படியான அறிவுபூர்வமாக சிந்திக்கணும். அதுக்கு அவையில் தான் நிர்வாகம் கூடி முடிவெடுக்கணும். ஸோ எனவே நான் இந்த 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 ஊர்வலம் பற்றி அந்த புள்ளி விவரங்களை நாங்கள் சொல்லாட்டியும் இந்த எதிர்ப்பலை உருவாகி கொண்டு வருது. இங்கே வார கஷ்டங்கள் துன்பங்கள் ஐரோப்பா மக்களுக்கு வரும்போது வெளிநாட்டு மக்களால் என்ற ஒரு பிரச்சனைக்கு அவைகள் வருகினோம். அது வேண்டிய அறிவீனமும் அதுக்குள்ள இருக்கிறது. அதே நேரம் எங்களுடைய ஆடம்பரங்களும் எங்களுடைய அர்த்தமற்ற கலாச்சார பண்பாட்டின் தோரணைகளை இப்போ வீதியில் திருநூத்துப்பட்டையோட போனால் இப்படி இருக்கும், திருநூறும் சந்தனம் குங்குமத்தை வச்சு கொண்டு உபான். அப்போ இவன் ஒரு மத தீவிரவாதி, அதை எந்த இறுக்கம், அதாவது நாங்கள் வெறி பிடிச்ச மதம் கொண்ட நாங்கன்னா அவங்க பார்ப்பாங்க. அன்றைக்கு இப்போ புதுக்க வந்த ஒரு அன்னைக்கு இல்லை, தமிழ்நாடு இல்லை, வேறு குஜராத்தோ அல்லது ஊரை சொல்ல நான் சொல்கிறேன், மற்ற மாநிலம், தென்னிந்திய மாநிலத்தின் வேறு மாநிலத்தாக்கள் வேட்டிக்கின்றபடியாக நான் நினைக்கிறேன் தென்னிந்தியாவை தான் இருக்கும். வேட்டியோட திருநூத்து பூச்சும் போட்டி கொண்டு கழுத்தில் மாலையும் போட்டுக்கொண்டு கோயிலுக்கு போயினோம். இங்கே ஒரு கோயில் இருக்குது, சைவ கோயில், முருகன் கோயில், அதுக்காக இருக்கலாம்னு நினைக்கிறேன். அதுக்கு ரோட்டில் இதோட போயினோம். இப்போ அவ தங்கட விருப்பம் புதுக்க வந்தவர்கள் அப்படித்தான் போவினோம். புற காலப்போக்கில் எல்லாம் காய்ச்சிட்டு போக துவங்குவினோம். ஆரம்பத்தில் வேட்டியும் சந்தன பொட்டுகள் திருநூத்து பூச்சிகளோட ரெயினில் போவினோம். அப்போ ஃபுல்லாக ரெயின் இருக்கும். அப்போ அவையில் மனசுக்குள்ள என்ன நினைப்பின வெள்ளக்காரன்டா, நீங்கள் போ உங்களோட நாட்டில் பூசுங்கடாப்பா, உங்களோட நாட்டில் வேட்டியை கட்டுங்க, இங்கே வந்து நாங்கள் இது எங்கட நாடு என்றா அவங்க அந்த அந்த உணர்வு அவங்களுக்கு சும்மா இருந்தவனுக்கும் அது பிறக்குது. அப்போ நாங்கள் தான் அதை இந்த இதுகளை உருவாக்குறோம். ஒரு காலத்தில் சொல்லுவேன், இந்த சில இந்த அது அநியாயம் ஹிட்லர் செய்தது. ஆனால் வந்து அந்த யூத மக்களுடைய ஆடம்பரத்தனமான அந்த கணக்க வீடுகள் காணிகள் வாங்கி அப்படி அந்த முன்னேறது வந்து அந்த பிரச்சனையை கொண்டு வந்தது. ஸோ இது வந்து அவர்கள் அது தவறு. நான் சொல்ல வாரது கவனமாக விளங்கி கொள்ளுங்க. எந்த ஒரு மனித குலத்தையும் நீங்கள் போங்கோ உங்களோட நாட்டுக்குன்னு சொல்லாமே தவிர அவர்களை தாக்கிறதோ அழிக்கிறதோ கொலை செய்கிறதோ நியாயம் இல்லை. அதான் நடந்தது ரெண்டாம் மகாயுத்தத்தில். அவர்களை போக சொல்லியிருக்கலாம். போக சொல்கிறேன்டா இங்கே பூர்வீகமாக வாழ்ந்த மக்களை ஏற்றுக்கொள்ளணும். இப்போ பூமி வந்து எங்களுக்கு தானே சொந்தம். இப்போ என்னுடைய நாடு நீ வெளியே போ, உன்னோட நாடு வான்னு சொல்லிடலாம். மற்றது இன்னொன்று, நாங்கள் கூட பிள்ளைகளை பெற்றா மத அடிப்படைவாதையில் இருந்தால் இந்த நாடுகளுக்கும் வந்து 6 புள்ள 8 புள்ள 5 புள்ள 3 புள்ளைன்னு சொன்னால் கூடுதல். இப்போ ஜெர்மன்காரன் 1.5 புள்ள தான் போடுறான். 1.5 2 ரெண்டும் இல்லை. இப்போ 1.5 இந்த வீதாசாரப்படி 1.5 ரெண்டு வைக்கிறோம். 1.5 சொன்னால் 8 கோடி என்றால் 8 கோடி தான் இன்றைக்கும் தொடர்ந்து ஓடுது. கனகாலம் நீண்ட காலமாக 8,3 இது 80 மில்லியன், 8 கோடி தமிழில் சொல்கிறேன் என்ன 80 மில்லியன், 80,3 மில்லியன் வந்து நீண்ட காலமாக இருக்குது. என்னென்னு சொன்னால் அந்த நேர்கோட்டெலாம் ஓடுது. நாங்கள் மத அடிப்படை இங்கே கிண்டக்கில் தாராங்கள் இங்கே காசு பிள்ளை பெற்றா காசு கொடுக்கணும்னா அவங்க ஜேமங்காரம் பிள்ளையை பெற குறைவாக இருக்கிறதால அதை ஊக்குவிக்கிறதுக்காக, ஊக்குவிக்கிற தொகையாகவும் பிள்ளைகளை நல்ல முறையில் பராமரிக்கிறதுக்காகவும் மாதம் 200 250 ரூபான்னு சொல்லி ஒரு பணம் இருக்குது. பிரான்சிலும் இருக்குது, மற்ற நாடுகளில் ஐரோப்பா நாடுகளில் இருக்குது. அது வந்து குழந்தைய குறை இல்லாமல் போக போது வேலை செய்ய ஆட்கள் இல்லை, இளம் வயது, அந்த அதுக்காக ஒரு இது திட்டம் உண்டு. பிள்ளைகள் பெறுவதற்கும் சேர்த்து அந்த பராமரிக்கிறதும் சேர்த்து அந்த காசை கொடுக்கணும். அதை பாவிச்சு கொண்டு வெளிநாட்டாக்கள் கட்டாயம் அந்த காசுக்காக பிள்ளை பெறணும் இல்லை அப்படி சொல்லுவார்கள். பெறுறதுன்னு நான் எனக்கு தெரியாது, அப்படி செய்ய மாட்டார்கள். தமிழாக்கள் செய்கிற இல்லை, வேறு நாட்டுக்காரர் அப்படி செய்யணுமோ தெரியல. அப்படியாவும் இருக்கக்கூடாது. எங்களுக்கு அளவாக வளர்க்கக்கூடிய ஒரு கட்டுமானமாக இருக்கணும். மக்கள் தொகை கூடுனா உலகத்துக்கு எங்களுக்கு தெரியும், அது அந்த சூழல் மாசடைகிற பிரச்சனைக்குள்ள போகும். அது பெரிய தலைப்பு. அப்போ அதால் நாங்கள் அஞ்சு பிள்ளை இருந்தால் அஞ்சு புள்ள கார் வாங்கும், அல்லது அஞ்சு பிள்ளைக்கான சில இந்த சூழல் மாசடைகிற பிரச்சனை இருக்குது. அப்போ மக்கள் அளவோடு இருந்தால் தான் சூழலை கட்டுப்படுத்த முடியும். ஸோ எனவே வந்து நாங்கள் இந்த வெளிநாட்டு துவேஷங்களை குறைக்கணும் என்று சொன்னால் இந்த மக்களோட இணைஞ்சு வாழ்கிறேன்டா எங்கட மொழிகளை நாங்கள் இழக்க சொல்ல இல்லை. மொழியை வந்து நாங்கள் தனியாக படித்து கொள்ளலாம், எங்களோட வீட்டோட கதைக்கலாம், அதை நாங்கள் வளர்த்து கொண்டு போகலாம். அது கொஞ்சம் தூரத்துக்கு தான் போகும். அது நான் சொல்லிட்டேன். அது இங்கே இருக்கிற இப்போ இருக்கிற இன்றைக்கு 80ஆம் ஆண்டு 90ல் வந்த ஆட்களுக்கு இன்றைக்கு ஒரு 60 வயது நடக்குது. 50 தொடக்கம் 60 65க்குள்ளே போகுது. அது கொஞ்சம் 80ல் வந்தவைகளுக்கு இன்றைக்கு 70 வயதையும் கடந்துட்டினோம். இன்னொரு 20-30 வருஷத்தில் எல்லா தாய் தகப்பனும் இறந்து விடுவினோம். இங்கே வந்து தாய்மொழி இருக்காது, தமிழ் இருக்காது, ஒவ்வொரு நாட்டுக்காரருக்கும் இருக்காது. அந்தந்த அது பங்களாதேஷாக இருந்தா என்ன, வட இந்தியாவாக இருந்தா என்ன, நேபாளம், பூட்டான், யார் இங்கே வந்திருக்கணுமோ அந்த அந்த பல்லின மக்களும் வந்திருக்கணும். அவைகளுக்கும் அடுத்த அடுத்த சந்ததிக்கு தாய்மொழி என்றது எப்பவும் அந்த மீடியம், அந்த எந்த மீடியத்தில் நாங்கள் படிக்கிறோம், அதாவது இங்கே ஜெர்மன் மீடியத்தில் படிக்கிறோம்டா, ஜெர்மன் மீடியத்தில் படிக்கிறோம்டா, அந்த அந்த அதுதான் மக்களுக்கு தாய்மொழியாக மாறுது. அப்போ தாய்மொழி இருக்கும் இருக்கும்னு சொல்லிக்கொண்டு சும்மா சொல்லிக்கொண்டு இருக்கல. அது தாய்மொழி உண்டா நிச்சயமாக நாட்டுக்கு, இலங்கைக்கு, இந்தியாவுக்கு நாங்கள் அந்தந்த தங்கட தங்கட நாடுகளுக்கு போகிறது தான் இருக்கும். ஆனால் இங்கே தான் இருக்க போயினோம். எனவே இவர்களுக்கு இடைஞ்சல் இல்லாமலும் அந்த பண்பாட்டு ரீதியில் இவர்கள் வளர்ந்திருக்கிறார்கள். அது மாதிரி நாங்கள் நான் சொல்லல ஆயுத கலாச்சாரம் உலக நாட்டு யுத்தங்களை செய்யணும்ன்றது அது ஒரு பக்கம் வீட்டை இருக்குதுன்னா இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அதே நேரம் நிறைய மக்கள் நிறைய வாசிப்பார்கள், சிந்திப்பார்கள், தாங்களும் தங்கவாடுமா மற்றவருக்கு இடைஞ்சூர் இல்லாமல் வாழ்ந்து கொள்வார்கள். வெள்ளக்காரர் ஜெர்மனை சொல்கிறேன் நான். ஸோ அப்படியானவர்களுக்கு நாங்கள் வந்திருந்தோண்டு புதுக்க திருப்பி கோயில் கட்டிக்கொண்டு குளம் கட்டிக்கொண்டு இடைஞ்சல் பண்ணுற மாதிரி ஒவ்வொரு நாட்டு கலாச்சார ஆக்களும் தங்கட தங்கட பக்கத்தில் அப்படி நடக்கணும். இப்போ உங்களுக்கு தெரியும், மத்தப்பக்கண்ட இடத்துல சவுதி அரேபியா சேர்ந்த ஒருவர், அவர் 12 வருஷமோ ஏதோ இந்த நாட்டில் டாக்டரா வைத்தியராக வாழ்கிற வைத்தியரோ உதவி வைத்தியரோ ஏதோ அப்படி ஒரு வேலை செய்து கொண்டிருந்தவர். அப்போ இந்த நாட்டுக்கு வந்துரு, ஏன் அந்த நாட்டில் இருந்திருக்கலாம், இந்த நாட்டுக்கு வந்து இந்த நாட்டு சாப்பாட்டை சாப்பிட்டு இந்த நாட்டு ஊடகங்க இந்த ஊர்திகளை இந்த போக்குவரத்துகளை பயன்படுத்துகிறார். அப்போ அப்படியெல்லாம் வாழ்ந்து போட்டு கடைசி நேரம் வந்து அவர் வந்து ஒரு வாடகைக்கு காரை எடுத்து வேனை எடுத்து மக்களை கிறிஸ்துமஸ் பார்ட்டியில் நின்ற மக்களை வந்து அந்த வயநாத்து மார்க்கெட்டுகளால் கொண்டு போய் அடித்து நிறைய மக்கள் செத்தது. அப்போ அதெல்லாம் வந்து ஒரு ஒரு செஞ்சு என்ன சொல்கிறது, இரண்டகம் வாழ்ந்த வீட்டுக்கு இரண்டகமா, உண்ட வீட்டுக்கு இரண்டகம்னு சொல்கிற மாதிரி. அப்போ அப்படியெல்லாம் நாங்கள் செய்யாமல் இருந்தால், அப்படி அந்த அந்த அடிப்படையில் நாங்கள் அதுகளை செய்யாமல் இந்த மக்களோட இந்த எங்களுக்கு கஞ்சி ஊற்றின மக்கள்னு சொல்லிக்கல நன்றியோடு நாங்கள் வாழணும். நன்றியோட வாழணும்டா அவர்களுக்கு அடிமையாக வாழ்றதுண்டு நான் சொல்லல. அஞ்சு அடிமை முறையும் இல்லை.
அந்த நன்றி உணர்வோடு இருக்கணும். உங்களோட வீதியில் ஒரு 1000 ரூபாயோ 10,000 ரூபாயோ கொடுத்தா அது உங்களோட காசு இல்லை, அதை கொண்டு நீங்கள் போலீஸில் கொடுக்கணும். கொடுக்கணும்னா அந்த அட்ரஸ் முகவரி அங்கே இருந்தா இருக்கும். இல்லாட்டி நீங்கள் வேறு பொது நிறுவனங்களுக்கு அனுப்பலாம். அது அது அதை பற்றி அதுவும் கொண்டு கொடுக்கலாம் என்ன இடத்துல கிடந்ததுண்டு. அப்போ அது மாதிரியான இந்த நாட்டுக்கு விசுவாசமாக நாங்கள் வாழைக்குள்ள கலை, இந்த இந்த நடை உடை, அந்த கலை, இந்த உடுப்பும் தான். உடுப்பையில் கணக்கை நான் சொல்லலை, ஏனென்றால் அது மற்றவர்கள் மற்ற நாட்டு கலாச்சாரங்களை நான் தாக்குற மாதிரியோ அல்லது பாதிக்கிற மாதிரியோ வரும். நான் அதில் உங்களுக்கு தெரியும் என்னென்னத்தை தலையில் வச்சிருப்பினோம், என்னென்னத்தை கீழே போட்டிருப்பினோம் எல்லாம் தெரியும். அப்போ அதில் வந்து நாங்கள் ஒரு ஐரோப்பாவோட சேர்ந்து ஓடினா தான், இப்போ நாங்கள் செத்துருவோம், அடுத்த சந்ததி ஓடும். அப்போ அப்படி செய்தால் தான் அவர்களுக்கும் ஒரு கோபங்கள் வராமல் இருக்கும். அந்த அந்த இது அடையாளப்படுத்தல், எங்கட அடையாளப்படுத்தலைன்னா எங்கட தீவிரவாதம் மாதிரி தெரியும், எங்கட நாங்கள் இறுக்கமாக இருக்கிற மாதிரி தெரியும். இப்போ உதாரணமாக சாரி கட்டிக்க விட்டுருவோம்னா இறுக்கம் இல்லை, அது ஒரு தீவிரவாதம் இல்லை, அது ஒரு நான் ஒரு இந்துண்டோ, நான் ஒரு ஆசியனுண்டோ, அல்ல நான் ஒரு இலங்கையன் இந்தியனுண்டோ அது அல்ல. அது ஒரு போட்டு பழகினது. நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், இந்த மொட்டாக்கு போடுறது கூட நான் முந்தைய ஒரு கசட்டில் சொல்லியிருக்கேன், இயல்பாக வந்தது, அதை கலட்ட இயலாது. அது தங்களுக்கு தாங்களே பண்பாடாக எடுக்கிறது, அது மற்ற நாட்டுக்கு காட்டுறதுக்கு இல்லை, அவர்கள் அப்படி புரிவார்கள்னு சொல்ல வாரேன். அந்த மற்ற நாட்டுக்காரர் தங்களோட நாட்டில் அதை கடைப்பிடிக்கல, அவையில் அப்படி பிரிவினோம். அந்த மத தீவிரமாக பாப்பினம், எங்களோட இறுக்கத்தை, எங்களோட தேசிய இறுக்கத்தை அவையில் பாப்பினம். ஆனால் அது பூர்வீகமாக போட்டு பழகினது, அதால் அந்த என்ன சொல்ற, அதை விட்டு விலத்துறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு இப்படி சாரி போட்டிருந்தா டக்குன்னு விழுந்தா உடனே தூக்கி போடுறேன், உடுப்பு என்ன உடுக்க இழந்தவன் கை போலேண்டு. ஸோ அது மாதிரி அந்த பழக்க தோஷம் வந்து எங்கள்கிட்ட இருக்குது. அதால் நாங்கள் கல்யாண வீடுகள் இப்படியான நிகழ்ச்சிகளுக்கு தான் இப்போ போடுறோம். இப்போ நாங்கள் வீதியில் சாரி உடுத்தி கொண்டு ஒரு தரம் போகிறோம் இல்லை, இலங்கையோ இந்திய தமிழர்களோ இங்கே வந்து ஐரோப்பாவில் சாரியோட போகிறது குறைவு. வயது போன ஒரு சிலர் ஒரு வீதம் போவினமே தவிர எல்லாரும் காய்ச்சட்டையோட தான் கோயிலுக்கும் போகிறது, இந்த இதுகளுக்கு போகிறது. மற்ற ஃபங்க்ஷன் நடக்கக்குள்ள தான், கல்யாண வீடு சாமத்திய வீடுண்டேக்கில் தான் அந்த சாரி கட்டுற. அது தவறு இல்லை, அது ஓகே, அது அவர்களுக்கும் விளங்கும், இடதுசாரிகளுக்கும் விளங்கும். அவர்கள் அந்த அதில் இருந்து விடுபடாமல் வந்திருக்கிறார்கள், கொஞ்சம் காலம் எடுக்கும் என்று அவர்கள் அக்செப்ட் பண்ணுவார்கள். ஆனால் வலதுசாரிகள் அப்படி இல்லை. அவர்கள் நீங்கள் உங்களோட நாட்டில் அதை போடுங்க, அதை போடுங்க, இஞ்சி என்னத்துக்கு வந்த நீங்கள் இஞ்சியம் வாரீங்க, இங்கே வந்தால் இங்கே மாதிரி இருங்கன்னு சொல்லி சொல்வார்கள். ஸோ இப்போ நான் சுருக்கமாக கதைச்சிட்டேன். நீண்ட நேரம் கதைச்சு கொண்டு போனால் நேரம் போகிறதுன்ற ஒரு பிரச்சனை இருக்குது. இதை நீங்கள் எப்படி விளங்கி கொள்கிறீங்க? நீங்கள் கொமெண்ட்டில் எழுதுங்க, எப்படி இதில் உள்ள நான் சொன்ன கருத்துக்கள் நல்லதாக இருக்கா, அல்ல தவறாக இருக்கா, அல்ல சுட்டி காட்டல, அல்ல மேலதிகம் கூட எண்ணமான கருத்துக்களை நீங்கள் தாராளமாக கொமெண்ட்டில் எழுதுங்க. வேறு வேறு ஆக்களுடைய செய்திகள் நிகழ்ச்சிகளை நீங்கள் பார்த்தா கூட கொமெண்ட் எழுதி பழகுங்க, நியாயத்தை நேர்மையாக எழுதுங்க. இப்போ கடைசியாக ஒன்றை சொல்கிறேன்னு சொன்னால், ஓ, அது வேறு தலைப்புக்கு வரும். நான் அதை சொல்ல வரையில்லை. செய்தி ஒன்றை கேட்டேன் நான். அந்த செய்தியில் மிக தவறான புரிதல் ஒன்று அதில் சொல்லப்பட்டது. அதை நான் இதில் சேர்த்தா அப்புறம் இந்த தலைப்புக்கு அந்த தலைப்பு வந்துடும். அப்படி சில பேர் ரெண்டு தலைப்பு மூன்று தலைப்பை போட்டு கதைக்கிறவைகள். அதை நான் திரும்ப சொல்லி விட்றேன். அது கடைசி நேரத்தில் இந்தியான் ஒரு இது பொதுவாக கதைச்சினான். இப்போ இந்த சாவச்சேரி பக்கத்தில் துவாக்கு வேணும் குரங்கச்சுடையன்னு சொல்லி இந்தியான் செய்தி போனது. அப்போ குரங்கு சுடுற சட்டம் எனக்கு தெரியல, குரங்கு சுடையலாது. அப்போ நான் வந்து அரசுக்கு ஒரு கடிதம் எழுதினான். அந்த விஷயமும் இதுக்கு முதலும் பேசியிருக்கிறேன். கருத்தடை தான், கருத்தடை ஊசியை வந்து வேகமாக குரங்குகளுக்கு ஒரு 50% குரங்குகளுக்கு போட வேண்டி இருக்குது. அதில் பொருளாதார நட்டம் ஏற்படும், எங்களுக்கு தெரியும். அதை பற்றி நான் இதை சொன்ன நேரம் போயிடும். நிறைய நிறைய தேங்காய், இளநீ, அந்த குறும்பட்டி அதெல்லாம் சாப்பிடுது, மாங்காய் அங்கேண்டு நிறைய பிரச்சனை. அதால் வந்து பெரிய பொருளாதார உண்மையாக இருக்குது. அது குரங்குன்ற பாதிப்பு மிக பெருசு இலங்கையில். யானை அப்படியெல்லாம் இருக்குது. இப்போ அதுக்கு என்னுடைய தீர்வு வந்து கருத்தடை. அப்போ அவர் வந்து துவாக்கு வாங்கணும் சுடணும்னு சொல்கிறார். துவாக்கு வாங்கி சுடுற முறை எனக்கு விளங்கையில், இன்னும் இலங்கையில் இல்லை, அப்படியோ செய்ய மேலே அது கொடுக்கவும் போகிறதில்லை. ஏன் அப்படி கதைச்சவர்கள்னு தெரியல. ஸோ அது மாதிரி இந்த ஒவ்வொரு நாளும் செய்தியில் சில சில விடயங்கள் வரும். நீங்கள் கொமெண்டில் நியாயமான நல்ல கருத்துக்களை எழுதலாம்ன்றதுக்காக சொன்ன நான். இத்துடன் மிகச் சுருக்கமாக முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். நீங்கள் Thanabalan Tamil Osai என்று சொல்லி நீங்கள் இதை பார்க்குறீங்கன்னு வைப்போம். ஒரு 100 பேர் தான் பார்க்குறீங்க. எனக்கு இன்னும் 100 தாண்ட இல்லை. 100 பேர் பார்த்தா நீங்கள் இன்னொரு உங்களுக்கு ஒரு 5-5 பேருக்கும் கூட சொந்தக்காரருக்கோ நண்பர்களுக்கோ அனுப்பலாம் தானே. உங்களுக்கே நான் அந்த அக்கறை இல்லை. எல்லாரும் சரி சுயநலமாக வாழ்கிறதா, நான் சுயநலமாக வாழ்கிறதா மனிதகுல வாழ்க்கை. அந்த சுயநலமாக வாழ்கிறதுக்கு இப்போ இருக்கிற இந்த சிக்கல்களை எடுத்துட்டு நாங்கள் சுயநலமாக வாழுவோம். அப்போ சிக்கலை எடுக்கணும்னா அரசியலுக்குள்ள போக வேண்டி வரும், சரியான முறையில் வாக்களிக்க வேண்டி வரும். அது மாதிரி இந்த நல்ல கருத்துக்களை நீங்கள் மேலும் கொடுக்கணும், மற்றவர்களுக்கு பரப்பணும். பரப்பணும்னு சொன்னால் நீங்கள் உங்களுக்கு அந்த மனச்சாட்சி உறுத்தோணும். இந்த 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 விஷயத்தை நான் 4 பேருக்கு அனுப்பணும், 10 பேருக்கு அனுப்பணும், இதன் மூலம் நல்ல மாற்றங்கள் வரணும். அது இலங்கை அரசியலாக இருக்கலாம், உலக அரசியலாக இருக்கலாம், இந்திய அரசியலாக இருக்கலாம், எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு நல்ல கருத்துக்களை நீங்கள் மற்றவருக்கு பகிரலாம். இல்லை, நான் கேட்குற எல்லாருமே ஒரு தரம் எழுதுகிற இல்லை, நாங்கள் பார்த்தாலும் கேட்டுட்டு விட்டுடுறோம். எவ்வளோ நிறைய நிறைய தானுண்டு தன் வீடுண்டு. யா, நல்ல விஷயந்தான், இல்லையண்டு இல்லை. அப்போ அக்கம் பக்கம் ஒன்றும் பார்க்க மாட்டீங்க. இப்போ நீங்கள் வந்து காசாக கொடுக்க தேவையில்லை, கருத்தா சிந்தனையாக நீங்கள் இன்னொருவரோட கருத்து சிந்தனையை நீங்கள் மற்றவருக்கு கொடுத்தா கூட எவ்வளோ மாற்றம் நடக்கும். ஒரு மாற்றம் நடந்தால் இன்றைக்கு அது நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சின்ன இந்த நேரம் போயிருமுண்டல்லோ பார்க்குறேன். இந்த இடதுசாரிகள் ஐரோப்பாவில் இருக்கிறதால நாங்கள் இருக்கிறோம் வெளிநாட்டுக்காரர். அது லண்டனாக இருக்கலாம், ஜெர்மனியாக இருக்கலாம், நோர்வே டென்மார்க்காக இருக்கலாம், கொலண்டா இருக்கலாம்.
அவையெல்லாம் எங்களை வச்சிருக்கணும். அவைகள் இல்லாட்டி நீங்கள் வந்து நான் சொன்னான் தான், எங்கே ஒரு ஊரில் நாடுகளோட பேரை சொல்லல, அங்கே போய் நீங்கள் ஒரு கிராமத்தில் வாழ்வீங்களா? ஐரோப்பாவில் இருக்கிற தமிழாக்கள் அல்லது இந்தியாக்கள், யார் வேறு நாட்டுக்காரர் மாறி மாறி வேறு இனங்கள் போய் இப்போ ஆப்பிரிக்காவிலேயோ ஆசியாவிலேயோ எங்கேயோ ஒரு நாட்டில் போய் ஒரு கிராமத்தில் வாழ்ந்தால் உங்களுக்கு எவ்வளவு இது. ஐரோப்பா வந்து நிறைய அக்செப்ட் பண்ணி இருக்குது, ஏற்றுக்கொள்ளுது மல்டி கல்ச்சரை, நல்லா நேசிச்சு எங்களை விரும்பி பார்க்குற, எங்களோட சிரிச்சு போட்டு தினமும் நட்பாக இருக்கக்கூடிய நல்ல நிறைய மக்கள் தான் இருக்கணும் இங்கே. நான் வீதாசாரப்படி நான் சொல்லலாம், இப்போ நேரம் காணாது. அப்போ அப்படி வரையக்குள்ள அந்த மக்களோட அனுசரித்து போகணும். அப்போ இடதுசாரிகளுடைய மார்க்சிய சிந்தனை, சமூக சிந்தனை, சமூக விஞ்ஞான சிந்தனைகள் மூலம்தான் அந்த மக்கள் தங்களை தங்கள் ஆள்ற ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொண்டார்கள். அது நாங்கள் வந்த வெளிநாட்டிலேருந்து வந்த மக்களுக்கும் அந்த சலுகைகளையும் அந்த விசாக்களையும் கொடுக்குறார்கள். நன்றி, வணக்கம். இத்துடன் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.